الله الرحمن الرحيم.
இன்றைக்கு ஜும்மா பொழுதுல ஜும்மா தொழுது முடிச்சுட்டு நம்ம குரானை எடுக்கும்போது அத்தியாயம் 20 வசனம் 66லிருந்து 76 வரைக்கும் மாஷா அல்லாஹ் எவ்வளோ அருமையான வசனங்களும் படிப்பினைகளும் இந்த ஒரு பக்கத்தில் இருக்குன்னு பாருங்களேன். அதற்கு அவர்கள் அவ்வாறன்று நீங்கள் முதலில் போடுங்கள் என்று கூறினார். அவர்கள் போடவே அந்த நேரத்தில் அவர்களுடைய கயிறுகளும் அவர்களுடைய தடிகளும் அவர்களுடைய சூனியத்தின் காரணமாக நிச்சயமாகவே அவைகள் பாம்புகளாக விரைந்தோடுவது போல் இவருக்கு தோன்றியது. ஆகவே மூசா தன் மனதில் பயத்தை உணர்ந்தார். அது சமயம் அவரிடம், நீர் பயப்படாதீர், நிச்சயமாக நீர்தான் இந்த சூனியக்காரர்களை மிகைத்து மிக மேலோங்கியவர் என்று நாம் கூறினோம். அல்லாஹ் மூசா நபிக்கு சொல்றான், நீர் பயப்படாதீர், நிச்சயமாக நீர்தான் இவர்களை வென்று மேலோங்கக்கூடியவர் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். மேலும் உனது வலக்கையில் இருப்பதை நீர் போடுவீராக, அவர்கள் செய்தவற்றை அது விழுங்கிவிடும். அவர்கள் செய்ததெல்லாம் சூனியக்காரரின் சூழ்ச்சியாகும். சூனியக்காரன் எங்கு வந்த போதிலும் வெற்றி பெற மாட்டான் என்று கூறினோம். அல்லாஹ் சொல்றான். மூசா மேலோங்கிய பொழுது அந்த சூனியக்காரர்கள் சிரம் பணிந்தவர்களாக சஜிதாவில் வீழ்த்தப்பட்டு, நாங்கள் ஹாரூன் மூசா ஆகிய இருவருடைய இரட்சகனை கொண்டு விசுவாசித்து விட்டோம் என்று கூறினார்கள். இப்போ மூசா நபி வெற்றி பெறும்போது சுற்றியிருந்த சூனியக்காரர்கள்லாம் சஜிதா செய்து நாங்கள் அல்லாஹ்வை சிரம் பணிகிறோம் அப்படின்னு சஜிதா செய்கிறாங்க. இதனை கண்ட ஃபிரௌன், அவன் தான் நான் தான் இறைவன், நான் தான் எல்லாத்தையும் படைச்சேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தான்ல, அந்த ஃபிரௌன், நான் உங்களுக்கு அனுமதி அளிப்பதற்கு முன் அவருக்கு நீங்கள் விசுவாசம் கொண்டு விட்டீர்கள். உங்களுக்கு சூனியத்தை கற்றுக் கொடுத்தாரே அத்தகைய உங்கள் பெரியவர் நிச்சயமாக அவர்தான். ஆகவே நிச்சயமாக நான் உங்களது கைகளையும் உங்களது கால்களையும் ஒரு பக்க கால் மறுபக்க கை அப்படின்னு மாறு கை மாறு கால் துண்டிப்பேன் அப்படின்னு சொல்றான். இன்னும் பேரிச்ச மரங்களின் அடிப்பாகங்களில் உங்களை நிச்சயமாக நான் கழுவேற்றுவேன். வேதனை செய்வதில் மிக கடுமையானவரும் அந்த வேதனையில் மிக நிலையானவரும் நம்மில் யார் என நிச்சயமாக நீங்கள் அறிந்து கொள்வீர்கள் என்று கூறினான். எப்படி மிரட்டியிருக்கான் பாருங்க. நான் அனுமதி கொடுத்தாதான் நீங்கள் விசுவாசம் கொள்ளணும், நான் அனுமதி கொடுப்பதற்கு முன்பாகவே நீங்கள் விசுவாசம் கொண்டுட்டீங்க, என்ன மீறிட்டீங்க, அதனால நான் என்ன செய்வேன் தெரியுமா அப்படின்னு மிரட்டுறான். மாறு கை மாறு கால் வாங்கிடுவேன், பேரிச்ச மரத்துடைய அடிப்பகுதியில் உங்களை கட்டி வச்சு நிச்சயமாக உங்களை கழுவேற்றுவேன், தூக்கிலிடுவேன் அப்படின்னு சொல்கிறான். வேதனை செய்கிறதுல யார் கடுமையானவங்க அப்படிங்கிறத, நம்மில் யார் கடுமையானவங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க தானே போறீங்க அப்படின்னு ஃபிரௌன் மிரட்டுகிறான். இன்னைக்கு நம்மளையும் வாழ்க்கையில் எவ்வளோ பேர் மிரட்டுறாங்க. உன்னை அதை பண்ணிடுவேன், இதை பண்ணிடுவேன், ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவேன், நான் யார் தெரியுமா அப்படின்னு நம்மளையும் நிறைய பேர் பலவேறு விதங்களில் மிரட்ட தான் செய்கிறாங்க. இல்லை, நம்மக்கிட்ட தான் அதிகாரம் இருக்குது, நம்மக்கிட்ட பணம் இருக்குது, நம்மக்கிட்ட எல்லாம் இருக்கிறது, உன்னிடம் என்ன இருக்கிறது அப்படிங்கிற அதிகாரத்தை கையில் வைத்திருப்பவர்கள் அதிகாரம் இல்லாதவர்களை பார்த்து மிரட்டுகிறார்கள்.
அப்போ நமக்கு என்ன பதில் அப்படிங்கிறத அல்லாஹ் நமக்கு இங்கே சொல்லித்தரான். அதற்கு அவர்கள் ஃபிரௌனிடம், எங்களுக்கு வந்துவிட்ட தெளிவான அத்தாட்சிகளை விடவும் எங்களை படைத்தானே அவனை விடவும் உன்னை நாங்கள் பெரிதாக கருதி தேர்வு செய்ய மாட்டோம். சுபஹான் அல்லாஹ், சுபஹான் அல்லாஹ். இறைவன் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் அத்தாட்சிகளை காட்டுறானே, அந்த அத்தாட்சிகளை விடவும் இறைவன் எங்களை படைத்தானே அந்த படைத்தவனை விடவும் உன்னை பெருசுன்னு நினைச்சு நாங்கள் ஒருபோதும் தேர்வு செய்ய மாட்டோம். எனவே எதை நீ தீர்ப்பு கூற இருக்கிறாயோ அந்த தீர்ப்பை நீ இப்பயே கூறிவிடு. நீ தீர்ப்பு கூறுவதெல்லாம் இந்த உலக வாழ்க்கையில்தான் என்று அவர்கள் கூறினார்கள். மாஷா அல்லாஹ், சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். எவ்வளவு பெரிய உள்ள தெளிவு அல்லாஹ் தர்றான்னு பாருங்க இந்த வார்த்தைகள் வழியாக. இதை உணர முடிந்தால் நாம் பாக்கியசாலிகள் தான். அல்லாஹ் தந்த அத்தாட்சிகள் அதை விடையும் அல்லாவை விடையும் நாங்கள் எங்களை படைத்த இறைவனை விடையும் ஒன்றை நாங்கள் தேர்வு செய்ய மாட்டோம். நீ என்ன தீர்ப்பு தரணும்னு நினைக்கிற, இவ்வளோ மிரட்டு மிரட்டுறல, இதை தான் எங்களுக்கு தண்டனைன்னு தரப்போறியா? நீ என்ன தீர்ப்பு தருவியோ நீ இங்கே தீர்ப்பு தந்துடு. நீ தீர்ப்பு தர்றதெல்லாம் இம்மையில் மட்டும்தான், உன்னால் மறுமையில் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு நீ தீர்ப்பு தருவதெல்லாம் இம்மையில் மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. மாஷா அல்லாஹ், எவ்வளவு நமக்கு இதில் எவ்வளவு அத்தாட்சிகள், ஒவ்வொரு எழுத்தும் நம்ம உள்ளத்தை வந்து கலங்க வைக்குது பார்த்தீங்களா? அந்த ஃபிரௌனுடைய மத்தியில் நம்மளாம் வாழ்கிறோம் அப்படின்னா, ஃபிரௌன்களின் மத்தியில் நம்ம வாழ்கிறோம் அப்படின்னா, குடும்பங்களுக்குள்ளே ஃபிரௌன்கள் இருக்கிறாங்க அப்படின்னா, நம்மை சுற்றிலும் நம்பிக்கை துரோகங்களின் ஃபிரௌன்கள் இருக்கிறாங்க அப்படின்னா, நான் தான் படைத்த இறைவன் என்று சொல்லிக்கொண்டு பல பேர் ஃபிரௌன்களின் வடிவத்தில் திரியிறாங்க அப்படின்னா, இந்த வசனம்தான் நமக்கு ஆறுதல், இந்த வசனம்தான் நமக்கு வெளிச்சம், இந்த வசனம்தான் இருள் நீக்கக்கூடிய நம்முடைய அத்தனை வெளிச்சத்தினும் வெளிச்சம் இந்த வசனம்தான். சுபஹானல்லாஹ். நீ தீர்ப்பு கூறுறதெல்லாம் இந்த உலக வாழ்க்கையில தான் அப்படின்னு சொல்கிறாங்க. நிச்சயமாக நாங்கள் மெய்யான எங்கள் இரட்சகனையே விசுவாசித்தோம். எங்களுடைய குற்றங்களையும் உன்னுடைய நிர்பந்தத்தினால் நாங்கள் செய்த சூனியத்தின் குற்றங்களையும் அவன் எங்களுக்கு மன்னித்து விடுவான். அல்லாஹ் மிக்க மேலானவனும் நிலைத்திருப்பவனும் ஆவான் என்று அவர்கள் கூறினார்கள். சுபஹானல்லாஹ். நிச்சயமாக எவன் தன் இரட்சகனிடம் குற்றவாளியாக வருகிறானோ அவனுக்கு நிச்சயமாக நரகம் இருக்கிறது. அதில் அவன் சாகவும் மாட்டான், சுகத்துடன் வாழவும் மாட்டான், வேதனையை அனுபவித்து கொண்டே இருப்பான். இந்த வசனத்தோட காட்சியை விவரிச்சு பாருங்களேன். நம்மளால் கற்பனை செய்ய முடிஞ்சுன்னா அல்லாஹ்வின் ஆற்றலோடு இந்த காட்சியை கற்பனை செஞ்சு பாருங்க. அல்லாஹுவை மறுத்து தீய காரியங்களில் நிலைத்திருக்கக்கூடியவன் நரகத்தில் போடப்படுவான். அப்படி நரகத்தில் போடப்பட்டா அவன் சாகவும் மாட்டான், உயிரோடு இருக்கவும் மாட்டான். அவன் சாகவும் மாட்டான், சுகத்துடன் வாழவும் மாட்டான், வேதனையை அனுபவித்து கொண்டே இருப்பான். வல்ல ரஹ்மான் இந்த கொடுமையிலிருந்தெல்லாம் நம்மளை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதான் நாம் கையேந்தி குர்ஆனுடைய வெளிச்சத்தில் மன்றாடக்கூடிய விஷயங்களாக இருக்குது. மேலும் எவர் விசுவாசம் கொண்டவராக திட்டமாக நற்கர்மங்களை செய்த நிலையில் அல்லாஹ்வாகி அவனிடத்தில் வருகின்றாரோ அத்தகையோருக்கு உயர்ந்த பதவிகள் இருக்கின்றன.
மேலும் யார் விசுவாசம் கொண்டாங்க, யார் ஈமான் கொண்டாங்க, அல்லாஹ் ரசூலை ஏற்றுக்கொண்டோமா? ஆமாம். திட்டமாக நற்கர்மங்களை செய்த நிலையில், திட்டமாக அப்படின்னா கண்டிப்பாக, கட்டாயமாக, நிச்சயமாக, திட்டமாக, உறுதியாகன்னு அர்த்தம். உறுதியாக நற்கர்மங்களை செய்த நிலையில் அப்படின்னா என்ன அர்த்தம்? மரணிக்கும் வரைக்கும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் உறுதியாக அதில் நின்று தொடர்ந்து நற்காரியங்களை யார் செய்தார்களோ, ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறைப்பட்டோருக்கும் அல்லாஹுவை பயந்து கொண்டு தொடர்ந்து நற்கர்மங்களை செய்த நிலையில் அல்லாஹ்வாகிய அவனிடத்தில் யார் வருகின்றார்களோ அத்தகையோருக்கு உயர் பதவிகள் இருக்கின்றன. அத்தகையோருக்கு நிலையான சொர்க்கங்கள் உண்டு. அவற்றின் கீழ் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். அவற்றில் அவர்கள் நிரந்தரமாக தங்கியிருப்பவர்கள். மேலும் அது பரிசுத்தமானவருடைய கூலியாகும். சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இந்த திருக்குர்ஆனுடைய இந்த வார்த்தைகள் மட்டும்தான் நமக்கு உள்ளத்தினுடைய ஆறுதல், நம்ம கஷ்டங்களுக்கு தீர்வு, நம்ம பரிதவிப்புக்கு கூலி. அல்லாஹ்வை சார்ந்திருக்கிற அடியார்களுக்கு இவற்றை நாம் கடைபிடிக்கிறோம் அப்படிங்கிறது தான் அல்லாஹ்வோட பாதுகாப்பில் இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கான அத்தாட்சி அளவுகோல். ஜும்மா பொழுது முடிச்சு இந்த திருக்குர்ஆனை எடுக்கும்போது இந்த ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய செய்திகள் எத்தனை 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 எத்தனை. இறைவன் மிகப்பெரியவன். ஃபிரௌன்கள் பல வடிவத்தில் இன்றைக்கும் இருக்கிறார்கள். நாம் நம் உயிரினும் மேலான உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கூற்றுப்படி வாழ்ந்துட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நாமும் அல்லாஹ்வின் திருமுகத்தை காணக்கூடிய பாக்கியம் பெற்ற வெற்றியாளர்களாக அல்லாஹ் ஆக்கி தருவான், ஆக்கி தருவானாக. ஆமீன்.